இந்த இந்த காவலர், அந்த பெண் மேடத்தை பாருங்க. இவங்க வந்து காவலர், இவங்க வந்து யூனிஃபார்மோட இருக்காங்க. யூனிஃபார்மோட இருந்தாலும் கூட ஆனால் அந்த மாதிரி பண்ணலாமா, அதுவும் அவங்க இவங்க பண்ணலாமா அப்படிங்கிறத என்னோட கேள்வி. ஏன்னா ஹெல்மெட் போடல, இன்னொன்று காதில் ஃபோன் வச்சு அவங்க பாட்டுக்கு இப்படி ஒரு கையில் வச்சு பேசிட்டே போயிட்டே இருக்காங்க. ரெண்டு கையில் அந்த மாதிரி வண்டி ஓட்டும் போது ஃபோன் வச்சுக்கிட்டு தலையில் ஹெல்மெட்டும் போட்டுருந்தா எப்படி சரியாக வரும்? இது வந்து ஆபத்தில் வராதா? இது வந்து விபத்து நடக்காதா? அவங்களுக்கு தான் அதனால பாதிப்பு வரும் இல்லையா? இதுவே இந்த மாதிரி சாதாரண ஒரு நபர் இல்லைன்னா வேற யாரோ ஏழை எளிய மக்கள் வேற யாரோ இந்த மாதிரி போயிருந்தாங்க அப்படின்னாக்கா, பொதுமக்கள் யாரோ ஒருத்தவங்க வந்து போயிருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் அவங்களோட நிலைமை என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து யோசனை பண்ணி பாருங்க இல்லையா? அது அப்படிதானே? பொதுமக்கள் தான் நேரம் கொண்டு போய் உள்ள நிறுத்திப்பாங்க. எவ்வளோ ஃபைன் போட்டு ஹெல்மெட் போடாதுக்கு ஒரு ஃபைன், அப்புறம் லைசன்ஸ் இருக்கா ஆர்சி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பரி பரிசோதனை பண்ணுவாங்க. இன்னொன்று ஃபோன் காதில் வச்சு பேசிட்டு போனது அதுக்கு தனியாக ஃபைன் இருக்கும். இது வந்து சாதாரண நபருக்கு தான் பொருந்துமோ, இவங்களுக்கு இது பொருந்துமா பொருந்தாதா? நீங்களே சொல்லிடுங்க மக்கள். நன்றி, வணக்கம்.